இலங்கையின் வடக்கே வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக கூறி கணவன் ஒருவர் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 32 வயதான சுவர்ணலதா என்கின்ற தனது மனைவியை கொலை செய்த நிலையில் அவரின் தலையுடன் போலீஸ் நிலையத்தில் குறித்த நபர் சரணடைந்துள்ளார். puliyankulam, nochchikulam, anantharpuliyankulam பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப பிரிவு பாடசாலை ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு puliyankulam போலீஸ் நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொலித்தீன் பையினுள் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து உடலை காட்டுப்பகுதியில் எறிந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்னப்பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று காலை nochchikulam பகுதியிலிருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் puliyankulam நோக்கி சென்றுள்ளனர். இதன்போது சின்னப்பூவரசங்குளத்திற்கு அண்மித்த காட்டுப்பகுதியில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த கொடூர சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கோ சுகீர்தரன் என்கின்ற குடும்பத்தினரே இந்த கொலையை செய்ததாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக puliyankulam போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.